இந்த BE an example சேனல்ல Spoken English புதிய படைப்பா இந்த அஞ்சாவது வருஷத்துல நான் உங்களுக்கு தரப்போறேன். இந்த சீரிஸ் வந்து இங்கிலீஷ் பேச பயப்படுறவங்களுக்கு, மத்தது இங்கிலீஷ்ல ஒரு வசனம் பேசும்போது தயக்கம் ஏற்படும் அவங்களுக்காகத்தான் இந்த சீரிஸ். கான்பிடென்ட் வர மாதிரி சின்ன சின்ன சென்டென்ஸ் வந்து ஒவ்வொரு சீரீஸ்ல உங்களுக்காக வித்தியாசமான முயற்சியும் தொடங்க போகுது. சோ யார் யாருக்கு இங்கிலீஷ்ல பேச பயமா இருக்கு, யார் யார் இன்னும் இங்கிலீஷ் பேசுறதுக்கு தயக்கமா இருக்கோ அவங்க வந்து இந்த சீரீஸை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இங்கிலீஷ் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லாங்குவேஜா இருக்கிறதால அந்த லாங்குவேஜ் நாங்க கதைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த லாங்குவேஜோட முக்கியத்துவம், நிறைய கோர்ஸ், நிறைய படிப்புகள் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல தான் இருக்குது. அப்ப அவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருந்தா தான் சில புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். சோ இங்கிலீஷ் தேவையா? கட்டாயம் தேவை. யாருக்கு இந்த Spoken English? இங்கிலீஷ் கதைக்கிறதுக்கு பயப்படுறவங்க. இங்கிலீஷ் தெரியும், கிராமர் தெரியும், ஆனா எனக்கு பயம். சில பேருக்கு இங்கிலீஷே தெரியாது, என்னால ஒரு சென்டென்ஸ் கூட எழுத முடியாது, அவங்களுக்கு இந்த சீரீஸ். என்னால இங்கிலீஷ் கதைக்க முடியும், ஆஹ் எனக்கு நல்லா எழுத தெரியும், ஸோ அவங்களுக்கு இந்த சீரீஸ் இல்லை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் தயக்கமா இருக்குது, ஒரு சென்டென்ஸும் அவங்களுக்கு எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பின்னேரம் ஏழு மணிக்கு நீங்க BE an example சேனல்ல இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸை எதிர்பார்க்கலாம். இங்கிலீஷ்ல பேசும்போது எனக்கு தயக்கம் இருந்திருக்கு. ஸோ எந்த மாதிரி முயற்சிகள் என்ன இப்ப ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கோ அந்த முயற்சிகளையே நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஸோ யாருமே ஃப்ளூவன்ட் இல்லை, யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை நாங்க கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போறோம். என்னால முடிந்த இந்த சிறிய முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க மத்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மெசேஜ் சொல்லுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பின்னேரம் ஏழு மணிக்கு BE an example சேனல்ல புது படைப்பா spoken English series. Thanks for வாட்சிங்.